நம்ம பிறந்தது மூச்சால பிறந்தோம். மூச்சின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னாக்கா வெளி உலகத்துக்கு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து வர முடியாது. ஏன்னா நமக்கு ஒச்சிக்கின்னு கிச்சிக்கின்னு வர முடியாது. இப்போ கோழி இருக்குது, நீங்கள்லாம் கோழி வச்சுக்கிறீங்களே என்னமோ தெரியாது எனக்கு. கோழி குஞ்சு பொரிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கோழியும் குஞ்சு பொரிக்காது. கோழி வந்து முட்டைக்கு தேவையான சூட்டை கொடுக்குமே தவிர அது பொரிச்சு எடுக்காது. அதுக்குள்ளே இருக்கிற முட்டையில் இருக்கிற கரு தான் அது உருவமாக வந்து மூக்கு வந்து குத்திக்கின்னு வெளியே வரும். அது விரித்து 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 அந்த ஓடை விரித்து வெளியே வந்தவுடனே அந்த ஈரத்தை அதனுடைய சூட்டில் சுத்தம் பண்ணிடும். அப்போ கோழி குஞ்சு பொரிச்சதுன்னு சொல்லுவாங்க. கோழி குஞ்சு பொரிக்காது, ஆனால் குஞ்சு தான் வெளியே வரும். அதே மாதிரி ஒரு பெண் புள்ள பெற்றுட்டான்னுவாங்க. எந்த தாயாலையும் புள்ள பெற்றுக்க முடியாது. அந்த குழந்தையா தான் வெளியே வரும். அந்த குழந்தை வெளியே வரணும்னா மூச்சு வேணும். இந்த உலகத்துக்கு வந்தது இந்த மூச்சால உலகத்துக்கு வந்தோம். அப்போ இந்த இறைவனை அடையறதுக்கு அந்த மூச்சா பிடிச்சிக்கினே தான் ஏணி இப்படி மாதிரி போகணும். மூச்சு பிடிக்காத கடவுள் எப்பவுமே எவனாலையும் அடையவே முடியாது.